Hi எல்லாரும் வணக்கம். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ Tiruvannamalai யில் இந்த புயலால் எவ்வளோ பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. நாங்களுமே நார்மலாக ரொம்ப மழை பெஞ்சதுனால உள்ளெல்லாம் தண்ணி வருது, மேலே போய் பார்க்கலாம், கவர் பண்ணலான்னு தான் போயிருந்தோம். நியர்பை ஒரு 2 o'clock இருக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து மலையில் எந்த சரிவுமே ஏற்பட்ட மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டு நாங்களும் நார்மலாக வந்துட்டு வீட்டில் தான் இருந்தோம். அதுக்கு முன்னாடி நாள் சனிக்கிழமையிலேருந்து செம்ம மழை பெஞ்சுது. என் லைஃப்பில் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. Tiruvannamalai யில் இந்த அளவுக்கு மழை பெஞ்சு ஒரு நியர்பை 5 o'clock கிட்ட வந்து வெளியில் எங்கள் தெருவில் மரம்லாம் விழுந்து கம்பம்லாம் சாஞ்சிருச்சு. ஸோ அதனால் வெளியில் வந்து பார்க்கும்போது இங்கே வந்து மலையில் அந்த இடத்துல நாங்கள் நார்மலாக தண்ணி வந்து ஒரு ஊற்று மாதிரி அங்கேருந்து மண் சரிவு நடந்திருக்கு அப்படி தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அங்கே வந்து பாறைலாம் விழுந்து இந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்ட்டு கேள்விப்படும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே யார் இருக்கா என்ன அப்படின்ட்டு அந்த நேரத்துக்கு யாருக்குமே சரியாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்லவும் தெரியல. ஆம்புலன்ஸ்லாம் வந்தது. ஓகே, எல்லாருமே வந்து உடனே நடந்திருக்கு, சேஃபாக தான் இருப்பாங்க எல்லாருமே. ஸோ வீடு மேலே தான் இருக்குது, வீட்டுக்குள்ளெல்லாம் ஆள் இல்லை சில பேர் வீட்டில் அப்படின்லாம் சொல்லும்போது ஓகே எல்லாருமே சேஃபாக இருக்காங்க அப்படி தான் நாங்கள் நினச்சோம். நெக்ஸ்ட் டே வந்து மழை, அன்றைக்கி நைட்லாம் மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நியூஸ் பார்க்க பார்க்க தான் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. உள்ள குழந்தைங்கள்லாம் மாட்டியிருக்காங்க அப்படின்னும் போது கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, அவங்க எப்படின்னாச்சும் நல்லபடியாக வந்துடணும் அப்படி தான் மனசு இருந்தது. அன்றைக்கி நைட்டும் கொஞ்சம் வந்து மழை நிற்க ஆரம்பிச்சது. நெக்ஸ்ட் டே திங்கக்கிழமை காலையில் வந்து மழை இல்லாமல் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஓகே, அவங்கள எப்படியாவது சேவ் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு தான். அதுக்கப்புறம் மதியம் கொஞ்சம் மழை பெஞ்சது. கடவுளே போதும், மழை பெஞ்ச வரைக்கும் போதும், Tiruvannamalai க்கு ஒரு வருஷத்துக்கு மழையே வேண்டாண்டா அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்மளுக்கு தோணுச்சு. அட்லீஸ்ட் அவங்கள சேவ் பண்ணுற வரைக்குமாச்சும் மழை இல்லாமல் இருக்கணும் அப்படி தான் மனசு துடிச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னும் போது கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் குழந்தைங்கள்லாம் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஃபோக்கஸ் பண்ணியிருக்க அந்த கல் தான் அந்த இடத்துல தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ நிஜமாகவே ரொம்ப கேட்கவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இயற்கையை வந்து நம்மளால் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம எல்லாருமே சேஃபாக இருப்போம், நீங்களும் சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.